Hi friends, curse love episode 2 பார்க்கலாமா? எபிசோட் ஸ்டார்டிங்லேயே குன்னோட ஃப்ரெண்ட்ஸ் டாரா அப்புறம் வாலி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. வாலி சைவாட்டை பற்றி எல்லாத்தையுமே ஃபோனில் பார்த்துட்ருக்கா. அப்போ டீனை பற்றின எல்லாமே தெரிஞ்சுக்கிறா. டீன் சைவாட்டோட பாடி கார்டு போல இருக்கு. அந்த ஃபோட்டோவை காமிச்சு, டாரா இங்கே பார்த்தியா, டீன் தானே சைவாட்டை கொலை பண்ண பார்த்தான், உண்மையாகவே டீன் அவனோட பாடி கார்டு சொல்ல அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது டாரா சைவாட்டை பார்க்கும்போது இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க இந்த வாலி பொண்ணு, நேற்று தானடா பார்த்த, அதுக்குள்ளேயே மறந்துட்டியான்னு கேட்க, அதுக்கு டாரா இல்லை இல்லை, நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவனை பார்த்த மாதிரியே எனக்கு தோணுது, எங்கே பார்த்தேன் தான் ஞாபகம் வரலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு, அதெல்லாம் விடு, இப்போதைக்கு ஒரு முக்கியமான விஷயம், அந்த சைவாட்டோட குடும்ப பேரை கேட்டியா, மார்டன் போட்டிருக்கு, இந்த மார்டன் பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே குன் வந்துட்டான். குன் வந்து மார்டனை பற்றியே பேசுறீங்க, மார்டன் யாருன்னு தெரியாதா, அவன் முழு பேரு மார்டன் மில்டன், எங்கள் அப்பாவை கொலை பண்ண கொலைகாரன், அவனை பற்றி எதுக்காக பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்க இந்த பொண்ணு ஃபோனை காமிச்சு, இங்கே பாத்தியா சைவாட் யாருன்னு பாருன்னு சொல்ல இவன் பார்த்துட்டு, ஓ சைவாட் அந்த மார்டன் மில்டனோட பையனா, அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளக்க போறான். இங்கே ஆண்டி சைவாட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப thanks தம்பி, உன்னால தான் கடனை எல்லாத்தையுமே அடைக்க முடிஞ்சிச்சின்னு சொல்ல, பரவாயில்ல ஆண்டி, எங்கள் அப்பாவும் அங்கிள் சிங் கானும் நெருங்கிய நண்பர்கள், அவங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லிட்டு இருக்கான். அதாவது அங்கிள் சிங்கான் யாருன்னா நம்ம குன்னோட அப்பா தான். ஆண்டி இதெல்லாம் கேட்டுட்டு சைவாட் அந்த காசை நான் சீக்கிரமாகவே தந்துடுறேன்னு சொல்ல, இல்லை ஆண்டி காசுலாம் வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் குன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் என்னை காப்பாற்றுனாங்க, அதுக்கு பதிலாக இந்த காசை கொடுத்ததா வச்சுக்கோங்க, இந்த காசெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டிக்கு ஒரே ஷாக்கு. உனக்கு குன்னை பற்றி தெரியுமான்னு கேட்க, ஆமாம் ஆண்டி குன் தான் என்னை காப்பாற்றுனாங்கன்னு சொல்ல ஆண்டிக்கு ஷாக்கு. சரி குன் உன்கிட்ட என்ன பேசினான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே புண் இருக்கான்ல, புண் ஆண்டி கிட்ட, ஆண்டி குன்னுக்கு இன்னும் சைவாட்டை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல சைவாட்டுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் எல்லாருமே எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி குன் எதை தெரிஞ்சுக்கணும்னு கேட்க புண் வந்து, அதுவா சைவாட், நீ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஏதோ சொல்ல வரான். அதுக்குள்ளே ஆண்டி, டேய் வாய் மூடு, வெளியே குன் வரானா பார்த்துட்டு, குன் வந்த உடனே எனக்கு சத்தம் கொடுன்னு சொல்ல புண்ணு ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே எட்டி பார்க்குறான். கரெக்டாக குன் வந்து காரில் வந்து இறங்க, அச்சச்சோ ஆண்டி குன் வந்துட்டான், இனிமே எல்லாமே அவ்வளோதான் சொல்லும்போது இங்கே ஆண்டி எல்லாருமே ஷாக்காக பார்த்துட்டு இருக்காங்க. குன் உள்ளக்க வந்து புண் கிட்ட, டேய் அவன் இன்னும் இங்கே தான் இருக்கானா, அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு நேராக சைவாட்டோட சட்டையை பிடிச்சிட்டு, டேய் நீ எதுக்காகடா இங்கே இருக்க, வெளியே போடா வெளியே போடா, உங்க அப்பா ஒரு பொறுக்கி, இங்கேருந்து வெளியே போடான்னு சொல்லிட்டே இருக்கும்போது டாரா இதை எல்லாத்தையுமே தடுக்க போறான். டாரா குன்னோட கையை பிடிச்சிட்டு குன் அவனை விடு விடுன்னு சொல்லிட்டே இருக்கும்போது குன்னுக்கு டாரா மேலே கோவம் வந்துடுது. டேய் இதுக்கு மேலே நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணனா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அடிக்க போக இவனுக்கும் கோவம் வந்துட்டு தாராவும் நீ என்னையே அடிப்பியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவனும் போட்டு அடிக்க போகிறான். ரெண்டு பேருமே சண்டை பிடிக்கும் போது ஆண்டி வந்து கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களான்னு கத்த குன் தாராவோட சட்டையை விட்டுட்டு மறுபடியும் சைவாட்டோட சட்டையை பிடிச்சிட்டு, துரோகி, உங்கள் அப்பா தான் என்னோட அப்பாவை கொலை பண்ணாங்க, இங்கேருந்து போ போன்னு சொல்லிட்டே இருக்க சைவாட்டுக்கு ஒன்றுமே புரியல. எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்ல, உங்கள் அப்பா ஒரு பொறுக்கி, இங்கேருந்து போன்னு சொல்லிட்டே இருக்கும்போது ஆண்டி வந்து குன் என்ன பண்ணிட்டு இருக்க, சைவாட்டுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வித்தியாசம் இருக்குது, சைவாட்டுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, அவன் மேலே எதுக்கு பழி போடுறேன்னு சொல்ல உடனே குன்னுக்கு கடுப்பாயிட்டு, ஆண்டி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அவன் தான் என்னோட அப்பாவை கொலை பண்ணவனோட பையன், அவனை நான் சும்மா விடணுமா, கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், ஆண்டி அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்ல, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணல, சைவாட்டுக்கு இந்த இடத்துல இருக்க எல்லா உரிமையும் இருக்குது, அவனோட அப்பாவுக்கும் இந்த இடத்துல பங்கு இருக்குது, மறந்துட்டியா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க, இன்னுமே அந்த பையனை கஷ்டப்படுத்தாதேன்னு சொல்ல குன் வந்து, ஆண்டி நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்களா, அந்த பொறுக்கி அவன் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்காமலே இறந்து போயிட்டான், இல்லைன்னா என் கையாலேயே அவனை சாகடிச்சிருப்பேன், ஆண்டி இது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம், நான் வந்து பழி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரியே நான் பழி வாங்காமல் இருந்துட்டேன், இப்போ அவனை வீட்டில் தங்க வைக்கணும்னு சொல்கிறீங்க, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்ல ஆண்டி குன்னை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. குன் நீ தானே சொன்ன இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக இருக்கலாம், பழசு எல்லாத்தையுமே மறந்துடலான்னு சொன்னேன், அதனால தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் சைவாட்டுக்கு அடிபட்டிருக்கு, அவன் இந்த நிலமையில எங்கே போவான், நீயே யோசிச்சு பாரு, அவனுக்கு சரியான உடனே இங்கேருந்து போகட்டும், ஆண்டிக்காக இதை பண்ண மாட்டியான்னு கேட்க இவனும் யோசிச்சு, ஆண்டி நீங்கள் தான் அந்த சைவாட்டோட அப்பாவை பழி வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதே மாதிரியே நான் கேட்டேன், அதே மாதிரியே இவனையும் இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு சொல்கிறீங்க, நான் இதையும் கேட்டு தொலைக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக அப்படி குளிச்சிட்டு இருக்கான். குளிக்கும்போது அந்த சைவாட்டோட முகமே ஞாபகம் வருது, அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான்ல, மருந்து எல்லாமே போட்டு விட்டுருப்பான்ல, அதுவும் ஞாபகம் வருது. அதே மாதிரி ஆண்டி வந்து சைவாட்டோட கை சரியாகிற முடியும் இங்கே இருக்கட்டும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சு நம்ம குன் செவுத்துலையா ரொம்ப அடிச்சுட்டே இருப்பான். பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்கும். அதே சமயம் இங்கே குன்னோட ஃப்ரெண்டு வாலி இருக்கால, வாலி சைவாட்டுக்கு மருந்து எல்லாமே போட்டு விட்டுட்டு இருப்பாங்க. சைவாட் பார்த்துட்டு, வாலி நீங்கள் நல்லாவே கைக்கு கட்டு போடுறீங்க, எங்கே கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்க எல்லாருமே உனக்கு தெரியாதா, வாலி ஒரு பெரிய டாக்டர் சொல்ல, அதுக்கு வாலி ஆமாம் நான் ஒரு பெரிய டாக்டரை தான் இருந்தேன், ஆனால் எனக்கு டாக்டர் தொழிலோட இந்த மாதிரி யாராட்டும் ஆபத்தில் இருக்கும்போது அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு மருந்து போட்டு விடுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால டாக்டர் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல அப்படியே எல்லாருமே பேசிட்டே இருக்காங்க. அப்போ ஆன்ட்டி வந்து, சைவாட் உண்மையாகவே உன்னோட ஃப்ரெண்டு டீன் தான் உன்னை கொலை பண்ண பார்த்தானான்னு கேட்க அதுக்கு இவனும் ஆமாம் ஆண்டி என்னோட ஃப்ரெண்டு டீன் தான் என்னை கொலை பண்ண பார்த்தா, அதே மாதிரி என்னோட பாடி கார்டு டீனுக்கு நான் இங்கே தான் தங்கியிருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா யாரையுமே சும்மா விட மாட்டான், ஏன்னா அவனுக்கு பாக்ஸிங் தெரியும், துப்பாக்கி சுட தெரியும், எல்லாமே தெரியும், எல்லாருமே சுட்டு தள்ளிடுவான்னு சொல்ல அதுக்கு நம்ம புண்ணு இருக்கால கோரை பார்த்து, நீ கவலைப்படாத, என்னோட கோர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவன் எல்லாருமே அடிச்சு துவம்சம் செஞ்சிருவான் தெரியுமா, அவளத்துக்கும் வீரமானவன் சொல்ல கோர் அப்படி பார்த்துட்டு, டேய் வாயை மூடுடா, உன்கிட்ட யாராட்டு கேட்டாங்களான்னு சொல்லிட்டு கிண்டலா பேசிட்டான். டாரா இதெல்லாம் கேட்டுட்டு, சைவாட் நீ கவலைப்படாத, நானே இனிமே உன்னை பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன், அந்த டீனா இருந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி உன்னை பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன்னு சொல்ல இங்கே எல்லாருமே ஆச்சரியமாக டாராவை பார்த்துட்டே இருக்காங்க. டேய் இங்கே என்னடா நடக்குது, ஒருத்தனை பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல அதுக்கு டாரா, அதுக்கு என்ன, சைவாட் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டோட பையன், அவனை நான் பாதுகாக்காம யார் பாதுகாப்பாங்க, நான் கண்டிப்பாக அவனை பாதுகாக்க போகிறேன், அவன் இந்த வீட்டில் தான் தங்கணும்னு சொல்ல அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு, அவங்க அம்மா யாருன்னா இந்த ஆண்டி தான். ஆண்டி தன்னோட பையன்கிட்ட, டாரா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, சைவாட்டெல்லாம் இந்த வீட்டில் தங்க வைக்க முடியாது, அப்படி தங்க வச்சேன்னா கண்டிப்பாக குன்னுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால இவனை வேற வீட்டில் போய் தங்க வையேன்னு சொல்ல டாரா கேட்க மாட்டேங்கான். அம்மா அவனுக்காக நான் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாமல் குன் யாரு, உங்கள் அண்ணனோட பையன்தான், உங்கள் அண்ணனோட பையனுக்காக எல்லாருமே வீட்டை விட்டு அனுப்ப முடியுமா, அந்த குன்னுக்காக நான் என்னெல்லாம் மாற்றிக்க முடியாது, சைவாட் இந்த வீட்டில் இருந்தால் தான் என்னால் அவனை பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும், இங்கேயே இருக்கட்டும்னு சொல்ல அம்மா வந்து இல்லை இல்லை அவன் இங்கே இருந்தால் குன்னுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவனை வெளியே அனுப்ப சொல்லுன்னு சொல்ல அம்மா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்கள் பையன், அந்த குன் கிடையாது, உங்கள் அண்ணன் பையனுக்காக நான் சொன்னது வேண்டான்னு சொல்லுவீங்களா, அவன் இங்கே தான் இருக்கணும்னு சொல்ல அம்மாவாலையும் எதுவுமே பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது இந்த ஆண்டி ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. நிறைய வீடு வாடகைக்கு விடுவாங்க போல இருக்கு. அதுலேயே ஒரு வீட்டில் சைவாட்டை வந்து தங்க வைக்கிறாங்க. சைவாட் கிட்ட இந்த வீட்லேயே நீ இருந்துக்கோ, அதே மாதிரி குன் சொன்னதெல்லாம் தப்பாக நினச்சிக்காத, அவன் கோவத்தில் பேசிட்டான்னு சொல்ல சைவாட்டும் இல்லை ஆண்டி அதெல்லாம் விடுங்க, குன் மேலே எந்த தப்புமே இல்லை, அவனோட அப்பா இறந்து போயிருக்காங்க, அவங்க அப்பா இறந்து போனதுக்கு காரணம் எங்கள் அப்பான்னு நினச்சிட்டு இருக்கான், நானாக இருந்தாலும் அதை தான் செய்வேன், ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அதோட வலி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்ல ஆண்டி வந்து சரிப்பா நீங்க இரு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது சைவாட் வந்து ஆண்டி ஒரு நிமிஷம், எங்கள் அப்பாவுக்கும் குன்னோட அப்பாவுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்ல முடியுமான்னு கேட்க அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ ரெஸ்டடுன்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. உடனே சைவாட் ஒரு நிமிஷம் ஆண்டி, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த லிங்கா இடம் தானேன்னு கேட்க ஆண்டிக்கு செம கடுப்பாயிட்டு ஆண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு, இதை பற்றி நீ குன் கிட்ட பேசவே கூடாது, குன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா அந்த லிங்கா இடத்துக்காக தான் அவங்க அப்பா இறந்து போனாங்கன்னு நினச்சிட்டு இருக்கான், நீ அதை பற்றி ஏதாட்டு பேசினா அவ்வளோதான், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, இதை பற்றி குன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்ல சைவாட்டுக்கும் வேறு வழி இல்லாமல் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான். இருந்தாலும் சைவாட்டுக்கும் ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கும். அதாவது குன்னோட அப்பாக்கும் என்னோட அப்பாக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பான். காலையில் குன் வந்து அவன் வேலை செய்கிற இடத்துக்கு போயிருப்பான். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க.
ஆனால் அவன் ஒரு மாதிரி குழப்பமாகவே இருப்பான். அங்கே திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்களா, அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே கீழே அப்படி எடுத்து போட்டுகிட்டே இருப்பான். புண் இதை பார்த்துட்டு, டேய் என்னடா பண்ணுற, அதை எல்லாத்தையுமே நான் கஷ்டப்பட்டு அடுக்கி வச்சேன், நீ எல்லாத்தையுமே உழைச்சி விட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல குன்னுக்கு கடுப்பாயிட்டு நான் அப்படி தாண்டா உழைச்சி விடுவேன்னு சொல்லும்போது புண் சும்மா இருக்காம, டேய் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணுறேன்னு தெரிஞ்சு போச்சு, எல்லாமே சைவாட்டை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்க, நேற்று நீ சைவாட் கிட்ட ரொம்பவே தப்பாக நடந்துக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் நீ எல்லா நியூஸையும் பார்த்துருப்பியே, அதான் சைவாட்டோட அப்பா சைவாட் கண்ணு முன்னாடியே இறந்து போயிட்டாங்களாம், எல்லாத்தையுமே நீ படித்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல குன் சும்மா இருக்காம புன் கிட்ட சண்டைக்கு போகிறான். இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே தானே வாலி இருக்கா. வாலி வந்து ஒரு நிமிஷம் சண்டையை நிப்பாட்டுறீங்களா, டே குன் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நீ சைவாட்டை பார்த்தனா சைவாட்டை ஹாஸ்பிட்டல் பக்கம் வர சொல்றியா, அவனுக்கு கட்டு எல்லாமே பிரித்து கட்டி விடணும்னு சொல்ல குன் இதை எதையுமே செய்ய மாட்டேன்னு சொல்கிறான். உனக்கு வேணும்னா நீயே போய் கூப்பிட்டுக்கோ, என்னாலலாம் கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது இந்த புன் பையன் சும்மாவே இருக்க மாட்டேக்கான். புன் குன்னை கூப்பிட்டு, டேய் இந்த பொருளை எல்லாத்தையுமே நீ தானே உழைச்சி விட்ட, நீயே எடுத்து வச்சுட்டு போடான்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் எடுத்து வைக்க முடியாது, நீ சும்மா தானே இருக்க, எடுத்து வை, அப்படி இல்லைன்னா உன்னோட சேலரியை கட் பண்ணிடுவேன்னு சொல்ல, எனக்கு காசு தாண்டா முக்கியம். அந்த பொருளை எல்லாத்தையுமே எடுத்து வைக்க போகிறான். புண்ணுக்கும் வாலிக்கும் ஒரே டவுட்டு, குன் எதுக்காக இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க இங்கே குன் இருக்கான்ல அப்படி நடந்து போயிட்டு இருப்பான். தூரமாக சைவாட் வந்து அவனோட துவைச்ச துணியையே காய போட முடியாமையே கஷ்டப்பட்டு காய போட்டிருப்பான். ஏன்னா அவனோட கையிலையும் காலையும் அடிபட்டிருக்குல்ல. இதை பார்த்த குன்னுக்கு மனசே தாங்காது, நேராக வீட்டுக்கு ஓடி போகிறான். புண்ணும் வாலியும் அந்த வீட்டில் தான் இருப்பாங்க போல இருக்கு. குன் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு, டே எதுக்காக இந்த டவலு ஐஸ் கட்டி எல்லாமே வச்சிருக்க, யாருக்காகன்னு கேட்க, டே அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, உங்கள் வேலையை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு சைவாட்டை பார்க்க போகிறான். இங்கே கோரும் தாராவும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே சைவாட் கிட்ட போய் ஒன்று தான் பார்க்க வந்தோம், உன்னோட திங்ஸ் எல்லாமே காரில் இருந்துச்சு, இந்தா உன்னோட பேக் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கோர் வந்து சரி நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். தாரா அங்கே ஒரு பவுலில் தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு, சைவாட் என்ன உன் காலுக்கு ஒத்தனம் கொடுக்க போறியா, நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, ஐஸ் கட்டியை வச்சு ஒத்தனம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி காலை பிடிக்கிறான். உடனே சைவாட் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல, அதில் என்ன இருக்கு, நானே உனக்கு ஒத்தனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலை அப்படியே ஒத்தனை கொடுத்து எடுத்துகிட்டே இருக்கானா. தூரத்துல இருந்து கரெக்டாக இதை குன் பார்த்துடுறான். குன்னுக்கு கடுப்பா இருக்கு. அவன் தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்தான்ல, அந்த தண்ணியை சைடில் கோபத்தில் ஊத்துறான். கரெக்டாக அங்கே புண் வந்துருவான். புண் மேலே அந்த தண்ணி எல்லாமே விழுந்துரும். ஆனாலும் குன் திரும்பி பார்த்துட்டு, என்ன இந்த வாளியை வீட்டில் வச்சிருன்னு சொல்லிட்டு கோவமா போக புண் நினைக்கிறான், டேய் உங்க ரெண்டு பேரோட கோவத்துக்கு நான் ஊறுகாவாடான்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போயிட்டே இருக்கான். தாரா காலுக்கெல்லாம் ஒத்தனம் கொடுத்துட்டு, எங்கள் அம்மா உனக்காகவே சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க, இந்த சாப்பாடு எல்லாமே எனக்கு பிடிச்ச சாப்பாடு தெரியுமா, நீயே சாப்பிடுன்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறான். ஒரு நிமிஷம் நீயும் என் கூட வந்து சாப்பிட்றியா, இவ்வளோ சாப்பாடுலாம் என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்ல, தாரா வந்து உண்மையாக தான் சொல்றியான்னு கேட்க, ஆமாடா என் கூட உட்காந்து சாப்பிடுன்னு சொல்ல, தாராக்கு நம்ம சைவாட் மேலே ஒரு கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது கூட அப்படியே சைட் அடிச்சுட்டே சாப்பிட்டுட்டே இருக்கான். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து குன் அந்த சைடும் இந்த சைடும் நடந்துகிட்டே இருக்கான். அவனோட வீட்டு கேட் வந்து திறந்துருக்கும் போல இருக்கு. அப்போ புன் கிட்ட எதுக்காக அந்த கேட்டு திறந்துருக்கு, மூட மாட்டியான்னு கேட்க புன் வந்து டேய் நீ இங்கே தானடா இருக்க, உன்னால் கேட்டை பூட்ட முடியாதான்னு சொல்லிட்டு பூட்டிடுறான். அப்போது இந்த குன்னுக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. ஆண்டி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பையன் சைவாட்டுக்கு அப்பா இறந்து போயிட்டான், அது மட்டும் இல்லாமல் அவன் கண்ணு முன்னாடியே இறந்து போயிருக்கான், உனக்கு அவனை பார்த்தா பாவமா இல்லையான்னு கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் நினச்சி அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டே இருப்பான். சைவாட்டுக்கு தூங்கும்போது ஒரு கனவு வருது. அதாவது அங்கே அப்பாவும் சைவாட்டும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இருப்பாங்க. கார் வந்து எதுலேயோ மோதி இருக்கும் போல இருக்கு. அவங்க அப்பாவுக்கு நல்லாவே அடிபட்டிருக்கும். அப்போ சைவாட் கிட்ட, சைவாட் இங்கேருந்து போயிரு, இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு தள்ளி விடுவாங்க. ஆனாலும் சைவாட் அங்கேருந்து எந்திரிச்சு, அப்பா வெளியே வாங்க, நான் எப்படியாட்டும் உங்களை காப்பாற்றிடுவேன்னு சொல்ல, அப்பா வந்து இல்லை சைவாட் இங்கேருந்து தள்ளி போயிரு, கார் வெடிக்க போகுது, எப்படியாட்டு அந்த லிங்காவை கண்டுபிடி, அந்த லிங்காவால் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும், எப்படியாட்டு அந்த லிங்காவை காப்பாத்திரேன்னு சொல்லிட்டு நம்ம சைவாட்டை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அப்போ சைவாட்டு வந்து அப்பா என்னை விட்டு போயிடாதீங்க போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு அழுதுட்டே, எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஐசுனும் மரியாவும் தானே, அவங்க ரெண்டு பேருமே சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவன் எப்பெல்லாம் கோவமாகறானோ அவனோட கையில் நெருப்பு வருது. அதாவது அவன் கையை அப்படி நெருப்பாக மாறிடுது. கரெக்டாக அவங்க அப்பாவும் அந்த கார் ஆக்சிடென்ட்லேயே இறந்து போயிடுறாங்க. ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு போச்சு. இந்த கனவெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நம்ம சைவாட் அப்படியே கத்திடுறான், அப்பா அப்பான்னு சொல்லிட்டு. இந்த சத்தம் வந்து எல்லாருக்குமே கேட்டுருது. உடனே குன் வந்து டேய் ஏதாட்டும் உனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சான்னு கேட்க புன் வந்து ஆமாம் எனக்கும் சத்தம் கேட்டுச்சு, எனக்கு தெரிஞ்சு சைவாட் தான் கத்துறான்னு சொல்ல, இந்த குன் சைவாட் தான் கத்துறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணாமல் ஏற்கனவே அந்த கேட்டை வர பூட்டி வச்சிருப்பான்ல, அந்த கேட்டு மேலேயே தாவி நேராக ஓடி போகிறான். இதை பார்த்த புன், இதுக்கு எதுக்கு இந்த குன் பையன் கேட்டை பூட்ட சொன்னான், நான் கேட்டை பூட்டாமலே இருந்திருக்கலாம், அப்படியே தாவி குதிச்சு ஓடி வரான்னு சொல்லிட்டு இவன் ஒரு மாதிரி காமெடி பண்ணிட்டே இருக்க குன் நேராக ரூம் பக்கத்தில் போய் டேய் சைவாட் கதவு தொற கதவு தொறன்னு சொல்லிட்டே இருப்பான். அங்கேருந்து எந்த சத்தமே இருக்காது. உடனே இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஹீரோ மாதிரி நேராக கதவு உடைக்க போக கரெக்டாக சைவாட் கதவு திறந்துடுறான். குன் கதவு உடைக்கிற ஸ்பீட்லேயே போய் பெட்டில் போய் படுப்பான் பாருங்களேன். அப்படியே படுத்துட்டு சைவாட் கிட்ட நீ வந்து ரொம்ப கத்துனியா, நான் பயந்துட்டேன், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நீ தங்கியிருக்க, அப்புறம் ஏதாட்டும் ஆயிட்டுனா எங்களை தானே சொல்லுவாங்க அப்படின்னு கேட்க உடனே சைவாட் அது ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவை பற்றி நினச்சேன், அதனால தான் நான் கத்திட்டேன்னு சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. குன் பக்கத்தில் போய் சைவாட்டோட ஹேர் ஸ்டைலை எல்லாத்தையுமே அழகாக தள்ளி விட்டுட்டே இருக்கும்போது அவனோட நெத்தியில் கைப்பற்றுது. உடனே உனக்கு என்ன ஃபீவர் அடிக்குதா? ஆமாம் உனக்கு ஃபீவர் அடிக்குது, இங்கேயே நின்று நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு டவல் அப்புறம் ஐஸ் தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரான். முதல்ல ஃபீவருக்கு டேப்லெட் எல்லாமே கொடுத்துட்டு சட்டையை கழுத்த சொல்கிறான். சைவாட் அப்படி குறு குருன்னு பார்த்துட்டே இருக்கான். ஒரு வழியாக சட்டை எல்லாத்தையுமே கழுத்தியாச்சு. அவனே அவனுக்கு கஷ்டப்பட்டு ஒத்தனை கொடுத்துட்டு இருக்கான். குன் இதை பார்த்துட்டு அந்த டவலை கொடு, நானே உனக்கு ஒத்தனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உடம்பு எல்லாத்தையுமே ஒத்தனை கொடுத்தாச்சு. மேலே மட்டும் ஒத்தனை கொடுத்தா காணாதுல, கீழேயும் கொடுக்கணும் தானே, சீக்கிரம் ஃபேண்ட்டை கழுத்துன்னு சொல்ல, என்னது ஃபேண்டா, நீ உண்மையை தான் சொல்றியான்னு கேட்க, ஆமாம் உண்மையை தான் சொல்லுவாங்க, ஃபேண்ட்டை கழுத்துனா தானே ஒத்தனை கொடுக்க முடியும், சீக்கிரம் கழுத்துன்னு சொல்ல சைவாட்டுக்கு கூச்சமாக இருக்கு. அப்படி நின்றுட்டே இருக்கான். குன் இதை பார்த்துட்டு இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஃபேண்ட்டை பிடிச்சி கீழே இழுத்து விட்டுட்டான். அதுக்கப்புறம் துணியை எடுத்துட்டு துடைக்க ஆரம்பிச்சாச்சு. மேலேயும் கீழேயும் பின்னாடியும் முன்னாடியும் எல்லாத்தையுமே தொடச்சிட்டே இருக்க இவனுக்கு ஒரு மாதிரி கூச்சமாவே இருக்கு. சைவாட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே இருக்க அதுக்கு குன் என்னாச்சு, நீ வெக்கப்படுறியா, உண்மையை சொல்லு, நீ வெக்கப்படுறதானு கேட்க, சேச்சே நான் எதுக்கு வெக்கப்பட போறேன், நீ தொடச்சி விடுன்னு சொல்ல கரெக்டாக இவனும் மெயின் பாயிண்ட் கிட்டே வந்துட்டான். அதையும் தொடச்சி விடலான்னு சொல்லிட்டு துண்டை வச்சு துடைக்க போக அப்படியே தன்னோட ஜூனியரை மட்டும் கையால் மூடிக்கிட்டு, இல்லை குன் இந்த இடத்த மட்டும் நானே தொடச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு துணியை எடுத்துட்டு அப்படியே தொடச்சிக்கிட்டான். அதுக்கப்புறம் நம்ம குண்டா ஃபேண்ட்டு சட்டை எல்லாத்தையுமே போட்டு விடுறான். ஒரே ரொமான்ஸாவே போயிட்டுருக்கு. ஒரு வழியாக ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே போட்டு விட்டுட்டு குன் அவன் கழுத்தில் அப்பா கொடுத்த செயினை போட்டிருக்கான்ல அதை கழுத்தி நேராக சைவாட் கிட்ட உன்னோட கையை தானே கேட்க, கையா எதுக்குன்னு கேட்க குடுடான்னு சொல்லிட்டு அவனோட கையை அந்த செயின் மேலே வச்சுட்டு, இந்த செயினை எங்கள் அப்பா சிவலிங்கத்துலேருந்து எடுத்தாங்க, அதனால இந்த செயினால் எல்லா வலியையும் போக்க முடியும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உன்னோட வலியையும் போக்குன்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சிட்டே இருக்க உடனே இவனுக்கு ஒன்று தோணுது. சைவாட் நான் சொன்னதெல்லாம் உனக்கு மூட நம்பிக்கை மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீ இதெல்லாம் பண்ண வேண்டான்னு சொல்லிட்டு கையை எடுக்கிறான். சைவாட் குன்னோட கையை பிடிச்சிட்டு இல்லை நான் இதை நம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே கையை பிடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியே ட்ரீம் வருது. அந்த ட்ரீம்குள்ள நம்ம சைவாட்டும் குன்னும் ரெண்டு பேருமே காட்டுக்குள்ள ஓடிட்டே இருக்காங்க. இன்னொரு சீன் மாறி மாறி காமிச்சிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம சைவாட்டுக்கு ஏதோ ஒன்று அடிபட்டிருக்கும் போல இருக்கு. மயக்கம் போட்டு குன் மேலே விழுறான். குன் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கான். அதே மாதிரி இன்னொரு சீன்ல வந்து சைவாட் குன் ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரீம்ல இருந்து ரெண்டு பேருமே கண் முழிச்சு பார்க்கும்போது குன் கேட்குறான், சைவாட் நான் நினச்சது தானே நீயும் நினச்ச, உனக்கும் ஏதோ தோணுச்சு தானேன்னு கேட்க இவ வந்து எல்லாத்தையுமே சொல்லலான்னு போகிறான். அப்போதான் அந்த ஆன்ட்டி நீ குன் கிட்ட அந்த டம்பரலிங்காவை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு குன் கிட்ட இல்லை இல்லை எனக்கு எந்த ட்ரீமுமே வரலை, நீ தான் ஏதோ ஒன்று தப்பாக நினச்சிட்டு இருக்க போல இருக்குன்னு சொல்ல குன்னும் இருந்தாலும் இருக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகலான்னு கிளம்ப நம்ம சைவாட்டுக்கு குன்னை அனுப்ப மனசே இல்லை. அப்படியே ஏக்கமாக பார்த்துட்டே இருக்கான். குன்னுக்கும் போக மனசுல தான் இருந்தாலும் போயே தீரணும்ல.
நேராக சைவாட் கிட்ட, இங்கே பாரு, நீ ஒழுங்காக இந்த வீட்டில் இருந்தால் இருக்கலாம், அதுவும் உன்னோட கை சரியாகிற முடியும் தான், ஏதாட்டு பண்ண நான் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் சரியா, ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். சைவாட் காலையில் தூங்கி முழிச்சிட்டு அப்படியே கையை காலை அசைப்பானா. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்குறான், நேற்று அந்த லிங்கா டாலரை என் கையில் வச்சோன்னே என்னோட கை கால் வலி எல்லாமே போயிருச்சு, குன் சொன்னது உண்மைதான் போல இருக்கு, அவனோட செயினால வலியை எல்லாத்தையுமே போக்க முடியுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது வெளியே ரொம்ப சத்தம் கேட்குதா, அதாவது 1 2 3ன்னு சொல்லிட்டு ஜாகிங் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி சத்தம் கேட்குது. சைவாட் வெளியே எட்டி பார்க்குறான். அங்கே எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த டாரா பையன் வந்து ஓடிட்டு இருப்பான். அப்போ சைவாட் மாடியில நிக்கிறத பார்த்து, ஹாய் சைவாட், அங்க பாரு உன்னோட கையை மாடியில வச்சிருக்க, ஏற்கனவே உன்னோட கையில அடிபட்டிருக்கு, அதுலலாம் வைக்காத, கையை லூஸ்ல விடுன்னு சொல்ல, அப்போன்னு பார்த்து பின்னாடி யார் வர்றாங்கன்னா நம்ம குன் வந்துடுறான். குன்னுக்கு இந்த டாரா பையன் சைவாட் கிட்ட பேசுறது பார்த்தாலே பொறாமையா இருக்கு. டேய் தாரா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, முதல்ல ஓடு, எக்ஸசைஸ் தான் முக்கியம்னு சொல்ல தாரா முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டான். இங்க குன் சைவாட் கிட்ட கண்ணாலேயே பேசுறான். செம்மையா இருக்கு தெரியுமா. சைவாட் கண்ணாலேயே உனக்கு என்னாச்சு, எதுக்கு என்ன குறு குறுன்னு பாக்குறேன்னு சொல்ல, குன் வந்து அவனும் கண்ணாலேயே அங்க பாரு உன்னோட கையை எடு, இல்லைன்னா கை வலிக்கும்னு சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் மிரட்ட இவனும் கையை எடுத்துட்டான். அதுக்கப்புறம் குன் தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இங்க ஒரு இடத்துல வாலி, தாராவோட அம்மா, அதுக்கப்புறம் புதுசா 2 பேர் வராங்க. ஒருத்தங்களோட பேர் வந்து ஆண்டி லேக், இன்னொருத்தங்க பேர் வந்து கிளாய். இந்த தாத்தா வந்து ஒரே காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. தாத்தா வந்து எல்லாருக்காகவும் சிக்கன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. கொஞ்சம் லேட் ஆயிட்டு இந்த ஆண்டி லேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் இவங்களோட ஒய்ஃப் போல இருக்கு. அவங்க ஒரே திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. டேய் கலட்டு பயலே, நான் சிக்கனை இத்தனை மணிக்கு வாங்க சொன்னா இத்தனை மணிக்கு கொண்டு வந்திருக்கேன், நான் எப்படி சமைக்கிறது, உனக்கெல்லாம் அறிவே இல்லையான்னு சொல்ல, உடனே அந்த தாத்தா எதுக்காக இப்படி திட்டிட்டு இருக்க, கார் ரிப்பேர் ஆயிட்டு சொன்னல, இனிமே இப்படி திட்டாத என்ன, முதல்ல வேலையை பாரு வேலையை பாருன்னு சொல்லிட்டு இருக்க. இப்படி எல்லாருமே அழகா பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த குன், தாரா எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா கூட சீக்கிரம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்க, வாலி வந்து டேய் சீக்கிரம் ஓடுங்கடா, இல்லைன்னா சம்பளத்துல கட் பண்ணிடுவேன், ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டே இருக்க, ஒரு இடத்துல போய் எல்லாருமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல யார் ஃபைட் பண்றாங்கன்னா நம்ம கோரும் வாலி பொண்ணும் தான். 2 பேர் ஃபைட்ல வந்து கோர் தான் ஜெயிக்கிறான். அதுக்கப்புறம் யார் ஃபைட் பண்றாங்கன்னா குன்னும் தாராவும் தான். தாரா எவ்வளோ ஃபைட் பண்ணாலும் கடைசியில நம்ம குன் தான் ஜெயிக்கிறான். ஆனாலும் தாராவால ஏத்துக்கவே முடியல. அவன் குன் கிட்ட, இங்க பாரு, இன்னைக்கு வேணா நீ ஜெயிச்சிருக்கலாம், இன்னொரு நாள் நீ என் கூட சண்டைக்கு வரணும் சரியா, நான் கண்டிப்பா உன்னை ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்ல, குன்னும் சிரிச்சுக்கிட்டே நீ எப்பனாலும் என்கிட்ட சண்டைக்கு வரலாம், நான் அதுக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்கே கோரும் பொண்ணும் இருக்கான்ல, பொண்ணுக்கு நம்ம கோரை எப்பவுமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் கோர்கிட்ட போய் நீ ரொம்ப அழகாக சண்டை போட்ட தெரியுமா, நான் பார்த்து மெர்சல் ஆயிட்டேன்னு சொன்னேன். அதுக்கு கோர் நான் சண்டை போட்டதே ஒரு பொண்ணுக்கிட்ட, இதில் என்ன பெருமை இருக்குன்னு கேட்க, இல்லை இல்லை நீ சண்டை போட்டதே எனக்கு பெருமையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டே இருக்கான். இப்போ இவங்க எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. அங்கே தானே அந்த தாத்தா ஆண்டி எல்லாருமே இருக்காங்க. ஆண்டி வந்து எல்லார்கிட்டையுமே பாருங்க இந்த தாத்தாவால் தான் சமையல் செய்ய லேட்டு தெரியுமா, எல்லாமே தாத்தாவால் தான், நீங்கள் தான் லேட்டு லேட்டுன்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு தாத்தா எதுக்கு காது கிட்ட வந்து கத்திட்டு இருக்க, நீ கத்துற கத்துல என்னோட காதே செவிடாயிரும் போல இருக்கு, சரி எல்லாருமே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் வைக்கிறாங்க. அப்போ இந்த ஆண்டி வந்து எல்லாருமே வந்துட்டாங்க, இப்போ ஒரு புது பையன் வந்தான்னு கேள்விப்பட்டனே, அவன் வரலையான்னு கேட்கும்போது பக்கத்தில் தாராவோட அம்மாவும் ஆமாம் அவனை எங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டே இருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சைவாட் வந்துடுவான். சைவாட் வந்தோடனே இந்த ஆண்டி ஓடி போய் சைவாட் கிட்ட உன்னை நிறைய பேர் கொலை பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்காங்களாமே, பாவம் நீ, நான் கண்டிப்பாக உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டுக்கு செம்மையாக கடுப்பாயிருது. தாத்தா நேராக தன்னோட ஒய்ஃப் கிட்ட அவனையே நீ கட்டி பிடிக்கிற, தள்ளிப்போன்னு சொல்லிட்டு நேராக சைவாட் கிட்ட இங்கே பாருப்பா, உனக்கு ஏதாட்டும் பிரச்சனைனா இனிமே தாத்தா பார்த்துக்கிறேன் சரியா, தாத்தாவை நம்பு, ஆனால் அந்த ஆன்ட்டியை நம்பாத, ரொம்ப ரொம்ப கெட்ட ஆன்ட்டி சரியான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க ஆன்ட்டிக்கு கடுப்பாயிருது. போட கலட்டு பயலே, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்க சைவாட் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். சாப்பிடும்போது குன்னையே பார்த்துட்டே இருப்பான். அப்படியே வச்ச கண்ணு வாங்காம கொஞ்ச நேரம் சைட் அடிச்சுட்டே இருக்க அதுக்கப்புறம் எல்லாருமே சைவாட்டை இந்த இந்த சாப்பாடு சாப்பிடு அந்த சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருக்காங்க. அப்பதான் குன் சைவாட்டை திரும்பி பார்க்குறான். கொஞ்ச நேரமா அவனும் பார்த்து சைட் அடிச்சுட்டே இருக்க மறுபடியும் சைவாட் திரும்பி பார்ப்பான். குன் அந்த சைட் திரும்பிடுவான். அதுக்கப்புறம் சைவாட்டுக்கு ஒன்று தோணுது, இவன் இங்கே இருக்கானா அவனோட செயின் கண்டிப்பாக ரூம்குள்ளே தானே இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு அங்கேருந்து கிளம்பலான்னு பார்ப்பான். இதை வந்து ஆன்ட்டி பார்த்துருவாங்க. ஆன்ட்டி சைவாட் கிட்ட சைவாட் எங்கே போகிறேன்னு கேட்க, அதுவா ஆன்ட்டி எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். குன்னுக்கு ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்கும். சைவாட் அங்கேருந்து கிளம்புற முடியும் அவனையும் தான் பார்த்துட்டே இருப்பான். எங்கே சைவாட் குன்னோட ரூம்குள்ளே போய் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறான். அங்கே தான் நம்ம குன்னோட அப்பா ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக குன்னோட அப்பா ஃபோட்டோ தான் இருக்கணும். எப்படி அந்த குன் எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்கானோ அதே மாதிரியே அவங்க அப்பாவும் சிடு சிடுன்னு இருக்கிறாங்க. அப்பாவும் பிள்ளையும் தப்பாமல் பிறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் செயினை தேடி பார்க்குறான். ஒரு வழியாக ஒரு பெட்டிக்குள்ளே செயின் இருக்குது. அந்த செயினை எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கும்போது குன் அங்கே வந்துடுறான். சைவாட் என்னோட ரூமுக்குள்ளே என்ன பண்ணுற, கையில் என்ன வச்சிருக்க, காமி காமின்னு சொல்ல, இல்லை காமிக்க மாட்டேன்னு சொல்லும்போது இந்த குன் வந்து கையை திறந்து பார்த்துடுறான். என்னோட செயின் தானே அதை கொடுன்னு சொல்ல, இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நேற்று நைட்டு நீ கண்டிப்பாக பார்த்துருப்ப, நேற்று நைட்டு எனக்கு வந்த கனவு தானே உனக்கும் வந்துச்சு, நான் எப்படியாட்டும் அந்த டம்ரலிங்காவை கண்டுபிடிச்சே ஆகணும், அந்த டம்ரலிங்க இடத்தோட கேட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த செயின் யூஸ் ஆகும், நான் இந்த செயினை கொண்டு போக போகிறேன்னு சொல்ல குன் விட மாட்டிக்கான். இல்லை அந்த செயினை தா, நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாது, செயினை தா செயினை தான்னு கேட்டுகிட்டே இருக்க. இவன் என்ன பண்ணுவானா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட, நின்னுன்னு சொல்லிட்டு அவனோட மெயின் பாயிண்ட்லேயே காலை வச்சு எத்தி உதச்சிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவான். குன் துரத்திட்டே போவான். ஒரு வழியாக குன் வந்து சைவாட்டோட மேலே படுத்துட்டு நான் உன்னை விட மாட்டேன், என்னோட செயினை தா செயினை தான்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சைவாட்டுக்கு ரொம்ப கோவமாயிரும். சைவாட் கோவத்தில் ஒரு மாதிரி கை எல்லாமே நெருப்பாக மாறும்ல. அப்போ சைவாட் என்ன சொல்வானா குன்கிட்ட, குன் என்னை விட்டு ஓடி போயிரு, எனக்கு ரொம்ப கோவம் வருது, கோவத்தில் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, என்னை விட்டு ஓடிப்போ ஓடிப்போன்னு சொல்லும்போது அவனோட கை எல்லாமே நெருப்பு குழம்பா ஆக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி நம்ம குன்னோட கண்ணும் வித்தியாசமாக மாறும். அதுக்கு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ட்ராமா போட சொல்கிறீங்க, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் இன்னொரு ட்ராமா போட பார்க்குறேன். Thank you so much friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த ட்ராமா கேட்டதுக்கு. பாய் பாய்.